அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. chaliyam beach Beypore பீச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இதுக்கு மேக்ஸிமம் வந்து அவ்வளோவா யாரும் வர மாட்டாங்க. இப்போ இப்போ தான் எல்லோரும் வராங்க. பேர்டு நல்லா அழகாக இருந்துச்சு. நல்லா அலை வரும்போது அது நல்லா பறந்துட்டு போச்சு. அது என்ன பேர்டுன்னு தெரில. நிறைய பேர்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பீச்சு. சன்செட் பார்த்தோன்னா அழகாக நம் தண்ணியில் விழுந்துச்சு. அது நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. தண்ணியும் நல்லா ஜொலிச்சிச்சு. அந்த சூரியன் வந்து தண்ணியில் விழுகிறதுக்கும் அலை வந்து இந்த பக்கம் நல்லா போயிட்டு போயிட்டு வர்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் ஆகிற டைம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல சூரியன் மறைஞ்சிட்டே வந்துச்சு. இந்த மாதிரி தான் பிரைட்டாக இருந்த சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து உள்வாங்கிட்டே மறைஞ்சிட்டே போய்கிட்டே இருந்துச்சு.
சாலியம் பீச்சில் ஒரு எண்டு இந்த மாதிரி கல்பாறை வந்து அந்த எண்டில் நிறைய இருக்குது.
எல்லோரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பாறையாக இருக்குது. அந்த பாறையில் மேலே வந்து அலை வந்து அடிக்கும்போது தண்ணி வந்துட்டு போகுது. நல்லா இருந்துச்சு. இதை நம்ம வந்த பாதை. அந்த பக்கம் ஃபுல்லும் பீச்சு தான். அந்த பக்கம் ஒரு எண்டு, இது அடுத்த எண்டில் நம்ம நின்று நிற்கிறது. இது ஒரு சைடு, இது ஆப்போசிட்டு சைடு. இந்த சைடு நிறையா நல்லா தண்ணி கிளியராக சூப்பராக இருந்துச்சு. அலையும் நிறைய வந்துட்டு போச்சு. எல்லோரும் குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சைடில் ஃபுல்லும் தென்னை மரம், அந்த பக்கம் சைடில் வீடுகளும் இருந்துச்சு. நிறைய தென்னை மரமும் இருந்துச்சு. என்ன நல்லா இருந்துச்சு. எருக்கம் பூவு இங்கே நான் மேக்ஸிமம் எருக்கம் பூ செடியை பார்த்ததே இல்லை. இது ரொம்ப தள்ளி இருக்கனால எருக்கம்பூ நிறைய இருந்துச்சு. எருக்கம்பூ செடியும் அதிகமாக இருந்துச்சு. ஆடு ஆடு குட்டியெல்லாம் இருந்துச்சு. நிறையா எருக்கம்பூ செடி இருந்துச்சு. இது ஒரு பக்கம் நல்லா அழகாக இருந்துச்சு. தென்னை மரம்லாம் இருந்துட்டு நல்லா எருக்கஞ்செடியோடு சேர்ந்து எடுத்தது. இந்த பக்கம் சுற்றி பார்த்தா இந்த பக்கம் ஃபுல்லுமே அழகாக இருந்துச்சு. இது ஆப்போசிட்டு சைடு. இந்த சைடு ஃபுல்லாக அந்த செடி கொடியெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஈவினிங் ஆக ஆக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவும் சூரியன் மறைஞ்சிட்டே வருது. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ தான் இந்த பீச்சை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வராங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு பக்கம் இந்த மாதிரி நடந்து போகிறதுக்கு பிளேஸ் மாதிரி போட்டிருக்காங்க. உட்கார்றதுக்கும் பிளேஸு எல்லோரும் நிறைய உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி தான் கல் போட்டு இந்த மாதிரி நடந்து போகிறதுக்கு நல்லா சைடில் உட்கார்றதுக்கும் வச்சுருக்காங்க. ஒரு எண்டுலேருந்து அடுத்த எண்டு நடக்கிற வரைக்கும் நல்லா நிறைய இந்த மாதிரி நடக்கிறதுக்கு பசங்க விளையாடுறதுக்கு எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பீச்சுக்கு போனாலே ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். நல்லா ஜாலியாக காற்று வாங்கிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இங்கே இந்த பீச்சும் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நிறையா இந்த மாதிரி காக்கா குருவி எல்லாம் நிறையா இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். சரியான கூட்டம். இது ஒரு எண்டு, ஒரு எண்டுலேருந்து இந்த மாதிரி அடுத்த எண்டு வரைக்கும் பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. இது நடந்து போகிற பாதை பயங்கரமாக இருந்துச்சு கூட்டம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.